ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். நாயை பற்றி நீயா நானாவில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு ஒருத்தங்க சொன்னாங்க, இதனுடைய நன்மை தீமை என்னன்னு சொல்லுங்களானே அப்படின்னாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு பழைய நினப்புகள் வந்துச்சு. எங்கள் ஊரில் போதை ஏறின குடிகாரங்க பாவம், கிராமத்தில் இருக்கிற நாய்ங்க ரொம்ப பாவம். அது ஏழப்பட்ட ஜனங்க இருக்கிற இடத்துல பிறக்கிற நாய்ங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா அவங்களுக்கே சரியாக சாப்பாடு இருக்காது. அந்த நாய்ங்களுக்கு சாப்பாடு யாரும் தேடி போடுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த நேரங்களில் அந்த நாய்ங்க எல்லையை தாண்டி வீடு புகுந்து பானையை உருட்டி குடிசையில் இருக்க சாப்பாடெல்லாம் சாப்பிடும். அந்த நாய்களை அடிச்சே கொல்லுவாங்க. பசி. சில குடிகாரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா குடித்து போதையில் வரும்போது அவங்களுக்கு யாராவது அடிக்கணும்னுச்சுன்னா பாவப்பட்ட நாய்களை சுச்சு சுச்சுன்னு கூப்பிடுவாங்க. அது ஏதோ தராங்கன்னு பாசமாக போனால் காலை சுரட்டி வாயிலேயே அடித்து விரட்டி அதை அலறிட்டு போகிறதுல சந்தோஷப்படுவாங்க. இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் பாவம் அந்த நாய்களை அடித்ததை நானும் கள்ளத்திக்கெல்லாம் அடிச்சிருக்கேன். அப்போ அது எனக்கு என்னன்னே தெரியாது, அதுக்காக வருத்தப்படுறேன். அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம்னா சென்னை ஆனாலும் சரி, இந்த நாய்களுக்கு ஏகப்பட்ட கொடுமைங்க. இந்த வெயில் காலத்தில் அந்த நாய் எதையோ ரோட்டில் கிடக்கிறத சாப்பிட்டுட்டு தெருநாய்ங்க ஒரு குளிர்ச்சியான இடத்துல போய் படுக்கலான்னு அலையும். எங்கள் வீட்டுக்கு கீழே ரெண்டு கார் நிற்கும். அந்த காரு கீழே போய் படுத்துக்கலான்னு பார்க்க கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா அது ஷெட்டில் இருக்கிறதுனால. அதை பார்த்துட்டாங்கன்னா அந்த நாய் படுக்கக்கூடாதுன்னு சொல்லி தண்ணியை ஊற்றி விட்ருவாங்க. காரு கீழே விரட்டி அடிப்பாங்க. பாவம், அது குளிர்ச்சியான இடத்த தேடி தேடி சிட்டியில் எல்லாமே கேட்டு இரும்பு கேட்டே போட்டு வச்சுருக்கேன்னா படுக்க இடம் இல்லாமல் தவிச்சிக்கிட்டு அலையும். அதேமாதிரி மழை நல்லா அட மழை பெஞ்சதுன்னா குளிரும். குட்டி நாயை கூட படுக்க முடியாமல் மிக்க நேரங்களில் ரோட்டில் படுத்துக்கணும். மழை பெஞ்சு ஈரமாக இருக்கிற நேரத்தில் படுக்க இடம் இல்லாமல் அதுங்க அலையும். பார்க்க கஷ்டமாகவே இருக்கும். எனக்கு படுக்க கொடுக்கலான்னு இடம்னாலும் நாலு வீடு ஆச்சு, அது நாற்று அடிக்குது அப்படி இப்படின்னு அப்ஜெக்ஷன் பண்ணும்போது நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு மிருகங்கள் வளர்க்க ஆசை. அதில் ஒரு தமாஷை சொல்லணும்னா, என்னுடைய சோபா வேலையாக ஒரு ஃப்ளாட்டில் போயிருந்தேன். சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் படுக்கலான்ட்டு கீழே கார் பார்க்கிங் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்படியே ஒரு துணியை விரித்து படுத்து கிடந்தேன். அங்கே ஒரு செல்லமாக ஒரு பூனைக்குட்டி அப்படியே வந்துச்சு. அதை பார்த்து வாங்கினேன். அது நேரே நடந்து வந்து என் நெஞ்சில் ஏறி அப்படியே காலை சுருக்கி படுத்துக்கிடுச்சு. உடனே செல்ஃபோனை எடுத்து அதை வீடியோ எடுத்து, எங்கள் வீட்டம்மாவுக்கு நாயினாலே பிடிக்காது, எந்த மிருகமும் பிடிக்காது. ஃபோட்டோ எடுத்து, இதை பாரு, இந்த குட்டி ரொம்ப பாசமாக என் நெஞ்சில் படுத்துருக்கு, வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரவான்னு கேட்டேன். உனக்கே திண்ட சோறு, உனக்கு இன்னொரு மிருகமான்ட்டாங்க. கொடுமைங்க.
தமாஷ். ஆனால் நாய் ஒரு நன்றியுள்ள மிருகங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். அதுங்கிட்ட எப்போமாவது பாசம் வைக்கலான்னு நினைக்கும்போது ஒரு முறை ஒரு நாய் ட்ரெயினர் வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த ட்ரெயினர் சொன்னார், எல்லா நாய்க்கும் ட்ரைனிங் கொடுத்தா நம்ம சொல்கிறத செய்யும், அது நாட்டு நாய்கள் ஸ்பெஷலு, அதுங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும், உடம்புல வியாதி கம்மி அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்ட பிறகு ஏன் நாய்கிட்ட நாம் பாசமாக இருக்கக்கூடாதுன்னுட்டு முத முத ஒரு வீட்டில் போய் இப்போ நாய் குலைக்கும்போது அதுக்கிட்ட பேச ஆரம்பித்தேன். இங்கே வா, என்ன வேணும் உனக்கு அப்படின்னோன்னா அது குலைச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சிருந்துச்சு. அப்புறம் மெதுவாக அவங்க பக்கத்தில் இருக்கும்போது தலையை தடவி விட்டேன், கையை தடவி விட்டேன், அப்படியே தடனோன்னு பழகிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா என்னமோ லவ் ஒரு மாதிரி நேரடியாக வந்து என் மடியில் படுத்துட்டு என்னை தடவி விடுன்னு காலை தூக்குது, கையை தூக்குது, தடவி விட்டு வேலையை செய்ய விடலை. அப்புறம் அவங்க வந்துட்டு அந்த நாயை பிடிச்சி கூட்டிகிட்டு போனால் அது விடு, நான் அவங்கள போய் விளையாடுவேன்னு சொல்லி பயங்கர கலாட்டா. அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த வீட்டு பக்கமாக போகும்போது என்னுடைய வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு. மெக்கானிக் ஷெட்டில் உட்காந்துருந்தேன். அந்த வீட்டை என் நாயை கூட்டிகிட்டு வாக்கிங் போனவங்க என்னை பார்த்துச்சு. நான் அதை பார்க்கல. கையில் இருந்து டக்குன்னு கட் பண்ணிவிட்டு நேரடியாக ஓடி என்கிட்ட வந்து, டேய் மச்சான் என்னடா என்னை பார்க்க வராமல் இருக்கிற, நான் உன் நண்பன் இல்லையா அப்படி இப்படின்னு ஒரு பாசமாக கொஞ்சம் மாதிரி சுற்றி சுற்றி குலைக்குது. எனக்கு ஒரே சந்தோஷம். உடனே கூப்பிட்டு வச்சு அதை கொஞ்சம் தடவி விடும்போது அவங்க வந்தாங்க, பாருப்பா எப்போ பார்த்தது இவ்வளோ பாசமாக ஓடி வருது பாரு அப்படின்னாங்க. பாருங்கள் அதுக்கு எவ்வளோ பாசம். இப்போ கூட எங்கேயாவது போனால் தெருநாய்ங்க குலைச்சதுன்னா அதுங்ககிட்ட நின்று என்ன வேணும் உனக்கு, பிஸ்கட் வேணுமா அப்படின்ட்டு பேச ஆரம்பித்து அது குலைக்கணும். அது கொஞ்ச நேரத்தில் வாயை ஆட்டிடுது. ஒரு வீட்டுக்குள்ளே போனேன், அந்த நாய் ரொம்ப குலைச்சிது. என்ன சொல்லும், ஓ உனக்கு நான் நண்பன் தானே, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு பேசிட்டு, அம்மா அடித்தாங்களா, இரு ஐயாட்ட சொல்லி கொடுத்துறேன், உனக்கு ரெண்டு பிஸ்கட் வேணுமா ஒரு பிஸ்கட் வேணுமான்னு குழந்தைங்கிட்ட பேசுன மாதிரி பேசினேன். அந்த அம்மா சிரிக்க ஆரம்பித்தாங்க. மறுபடியும் நான் திரும்பி வரும்போது குலைக்கவே இல்லைங்க, அமைதியாக படுக்குது. அதனால் இந்த நாய்களை அன்புக்கு தேடுது. இப்போ எந்த நாயை பார்த்தாலும் ஸோ வெறி பிடிச்ச நாய் கடிக்கும், ஓகே, அது ஹவுஸ் ஓனரே கடிச்சிடும். ஆனால் தெரு நாய்ங்க நம்ம ஒரு வித்தியாசமான புதுசாக ஆள் வந்தால் குலைக்க தான் செய்யும். அதுங்கிட்ட பேச ஆரம்பிங்க. அதுங்களுக்கு ஒரு ரெண்டு பிஸ்கட்டோ ஒரு சாப்பாடோ, ஏன் நம்ம ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்கிறோமா ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டுக்கு ரெண்டு குழந்தைகளை பெற்றிருக்கோம், ஒரு குழந்த மாதிரி நினச்சி கொஞ்சம் சாப்பாடு கொடுப்போம். அதுங்களும் ரெண்டு குழந்தை ஒரு குழந்தை பெற்றிருந்தால் கஷ்டப்படாதுங்க. அதுங்க ஆறு ஏழு பெற்றுக்கிடுதுங்க, அது சட்டம் கிடையாது. இப்போ ரொம்ப கஷ்டப்படுது, கடிக்கலாம் அது வெறி பிடித்தால், ஆனால் பாசம் உள்ளதுங்க. அதுங்கிட்ட எல்லாரும் நம்ம கொஞ்சம் அன்பு செலுத்துவோமே. அல்லேலூயா, ஆமேன்.